ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய சிலாக்கியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்திலே கடைசி 4 வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 19வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசியுமாயிராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. பல நேரங்களில் கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கிற சிலாக்கியத்தை நாம் உணராமல் பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் சிக்கும் பொழுதெல்லாம் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு யார் இருக்கிறார்கள்? இந்த பிரச்சனை யார் தீர்ப்பார்கள்? ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் ஊழியத்திற்கு அழைக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் ஆண்டவரிடத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியாத ஆண்டவரே, நான் சின்னவன் ஆண்டவரே. மோசே சொன்னார், நான் திக்குவாயன் ஆண்டவரே. எரேமியா சொன்னார், நான் சின்னவன் ஆண்டவரே. தாவீது சொன்னார், என்னுடைய குடும்பம் ரொம்ப சின்னதுன்னு சொன்னார். ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் தங்களை முழுமையாய் தாழ்த்தினார்கள். எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் சொல்லுகிறது, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, நாம் எளியவர்கள், சின்னவர்கள், மறக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒருவேளை உலக பிரகாரமாய் அதெல்லாம் உண்மையா இருக்கலாம், ஏழ்மையிலே இருக்கலாம். ஆனால் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் நாம் கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம். உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது ஐஸ்வர்யவான் மதிப்புக்குரிய இடத்துல இருந்தார். அந்த ஐஸ்வர்யன் வீட்டு வாசல் அண்டையிலே ஒரு பிச்சைக்காரன் கிடந்தார், லாசர்.
உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது லாசருனுடைய நிலைமை ரொம்ப அருவருக்கத்தக்க நிலைமை, பரிதாபமான நிலைமை தான். ஆனால் மரித்த பொழுதுதான் தெரிஞ்சது, லாசரு ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் கூட்டி கட்டப்பட்டிருக்கிறார். ஆகவே ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டார். இந்த உலக அந்தஸ்து, இந்த உலக ஐஸ்வர்யம், இந்த உலக காரியங்கள் நம்மை கிறிஸ்துவுடைய ராஜ்யத்திற்கு உகந்தவர்களாய் ஆக்க மாட்டாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் சொல்றாங்க, இயேசு மகாராஜா, நான் ஏசப்பா பிள்ளை, அப்போ நான் இளவரசனை போல இருக்கணும்னு சொல்லி கார் வேணும், பங்களா வேணும், எனக்கு ஜெட்டு விமானம் வேணும், இப்படி பேசுகிறாங்க. புரியாமல் பேசுகிறார். உலக பிரகாரமாக அந்தஸ்தும் அதிகாரமும் பணமும் செழிப்பும் நம்மை தேவனுடைய ராஜ்யத்துக்கு உகந்தவர்களாய் ஆக்கவே ஆக்க, மாறாக ஆவியினாலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை இந்த வசனம் நமக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறது. அதை கவனமாய் மனதிலே இருத்தி கொண்டு, இந்த உலகத்தில் நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏளியவனாய் ஏழையாய் கூட இருக்கலாம், ஆனால் இருதயத்தில் ஆவிக்குரிய ரீதியில் நான் ஏசப்பா பிள்ளையா இருக்கிறேன், அவர் மேல் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். அதற்கு மூலைக்கல் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவின் வசனத்திலே நான் கட்டப்பட்ட ஒரு வாழ்வு வாழ்கிறேன். தான் மரிக்கும் வரை சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலே வாழ்ந்தார் பவுல். அப்படியானால் அவர் ராஜா வீட்டு பிள்ளை இல்லையா? அவரு கடைசி வரை வாடகை கூட கொடுக்க முடியாத இடத்துல தான் அவர் இருந்தார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை நீங்கள் தேற்றிக் கொள்ளுங்கள். உலகத்தில் நம்ம சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் ஆவியில் ஆண்டவரோடு நாம் கட்டப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்க்கையை துவங்குங்கள். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.